திண்டுக்கல் நத்தம் ரோட்டில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திண்டுக்கல் மாநகர் மாவட்டம் சார்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஆநகர் மாவட்ட கழக செயலாளர் மாதவன் தலைமையில் நடைபெற்றது. மாநகர மாவட்ட கழக அமைப்பாளர் முகமது யூசுப், மாவட்ட கழக பொருளாளர் மாணிக்கமணி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பூமி ராஜா, தெற்கு பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம் முன்னிலையில் நடைபெற்றது. மாநகர மாவட்ட இளைஞரணி செயலாளர் பவுன்ராஜ் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பொருளாளர் சுதீஷ், கழக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன், கழக துணை பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், உயர்மட்ட குழு உறுப்பினர் பாலன், மண்டல துணை பொறுப்பாளர் அழகர்சாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள். கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சிறப்பு முறையில் கலந்து கொண்டு பேசுகையில், பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியதாவது: நாங்கள் தேர்தலுக்கு தயாராகிவிட்டோம் என்பதை உணர்த்தவே இந்த பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம். உள்ளம் தேடி இல்லம் நாடியும் மதியம் பொழுதில் ரத யாத்திரை என்று ஒவ்வொரு தொகுதி வாரியாக சென்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்று மதியம் திண்டுக்கல்லில் செல்ல இருக்கிறோம் என கூறினார். மேலும் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கின்றதோ அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் வாக்குரிமை அளிக்கப்பட்டு நியாயமான முறையில் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் கூறினார். கோயம்புத்தூரில் பாரத பிரதமர் கலந்து கொள்ள இருக்கும் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொள்வதை தேமுதிக வரவேற்கிறது. மேலும் தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நாங்கள் என்றும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறினார். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
தாங்க சொல்லுவாங்க, நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். அதனால உண்மையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாக்குறுதிகளை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.